வணக்கம் இன்றைக்கு மதுரை கிழக்கு தொகுதியில் அனைத்து மட்ட நிர்வாகிகள் குறிப்பாக கிழக்கிழக செயலாளர்கள் இருந்து ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி நகரம் ஒன்றியத்தைச் சேர்ந்த கட்சியின் அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற கூட்டம் இது இருபத்தி ஆறு சட்டமன்ற பொருள் தேர்தலுக்காக எங்கள் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தேர்தல் பணியாற்றுவது குறித்து ஆலோசனை தொகுதியும் போய் முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிர்வாகிகளை தொண்டர்களை தேர்தல் பணியாற்றுவதற்கு ஏற்கனவே இருக்கு அதெல்லாம் சரிபார்த்து இலைக்கழகங்கள் வரை நிர்வாக அமைப்பை சரிபார்த்து சில பேர் வந்து வெளியூர்ல ஒர்க் பண்ணுவாங்க இங்க ஒர்க் பண்ண முடியாது அதே மாதிரி நிர்வாகிகளுக்கு பதிலாக நிர்வாகிகள் நிர்வாக கட்டமைப்பை சரி செய்து தேர்தலுக்கு தயார்படுத்த இதுல அமமுக போட்டியிட்டாலும் சரி எங்கள் கூட்டணியில உள்ள கட்சிகள் போட்டியிட்டாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தீயசக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு திறம்பட செயல்படுவதற்கு அவர்களை கலந்து ஆலோசித்து வருகிறோம் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மோடி இருக்கிறவரை நடத்தவே மாட்டாரு ஆளும் கட்சி அதிகம் பிரதமர் சாதிவாரி கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதற்கும் எடுக்கப்பட வேண்டும் என்று எடுப்போம் என்று பிரதமரின் அந்த முடிவு சிறந்த முடிவு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் அனைத்து சமுதாயத்தினருக்கும் தேவையான அளவு படிப்பிலும் சரி

தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் தான் முடிவு எடுத்திருக்காங்க ஏதோ யூகங்கள் அடிப்படையில் ஏதோ செய்திகள் வர்றதா சொல்லி முதலமைச்சர் வந்து அந்த ஸ்டண்ட் அடிச்சது வந்து அது வந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் தெரியும் உங்களுக்கு முக்கியமான வாக்குறுதிகளில் எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் நான்காண்டு அந்த ஆட்சியை ஏமாற்றி வருகிறார்கள் என்ன சொல்ல இது ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சியாக விவசாயிகள் முதல் கொண்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் பகுதிநேர ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் என மாற்று என அனைத்து தரப்பினருக்கும் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சி இதை பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போன்ற முக்கியமான யூனிவர்சிட்டிகள் பாரம்பரிய யூனிவர்சிட்டியில மாத சம்பளத்தை அங்க உள்ள ப்ரொபசர்ஸுக்கு லெக்சர்ஸுக்கு அவர்கள் போராடி சொந்த படத்துலதான் சம்பளம் கொடுத்துக்கிற அளவுக்கு நிதிநிலையை மோசமாக ஆட்சியான வைப்பு கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக மாறு தட்டுவது உண்மையாக வடிவேல் டைப் காமெடியாக தான் இருக்கும் முதலமைச்சர் மதுரைக்கு வந்தாரு என்ன பெரிய இம்பேக்ட் வந்துருந்தீங்க அங்க அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் கதைதான் முக்கியமான கால்வாய்களை கூட சீரமைக்காமல் அது சாக்கடை மாறி நிற்கிது அதை துணி துணியை போட்டு மறைக்கிற அளவுக்கு அந்த ஆட்சி நடக்குதுங்கிறத ஒருபானை சோற்றுக்கு ஒரு சோறு பழம் போல காத்துருச்சு நிறைய ஊடகங்களில் பார்த்தேன் சோசியல் மீடியாவில் பார்த்தேன் மதுரை டவுனில் எவ்வளோ பாப்புலேஷன் எனக்கு தெரிஞ்சு அம்மா வர்றப்பெல்லாம் எயிட்டி செவன் எயிட்லேருந்து நான் எயிட்டி செவன்லேருந்து அம்மா இங்கே வர்றப்பெல்லாம் வந்திருக்கேன் ஏர்போர்ட்லேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக இவங்க வீடு இருக்கிற யார் அங்கே டவுனில் அப்ப சங்கம் ஹோட்டல்ல இருந்த மேரியட்ல தங்க போறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு முறையும் இப்ப முதலமைச்சர் வரதுக்கு வெளியில இருந்து ஆட்களை எல்லாம் பிரியாணி பணம் வேற இத்தியாதி கொடுத்து அழைக்க வந்ததாக செய்திகளை பார்த்தேன் லாரிகள் போட்டவோ தமிழ் அவ்வளவு பேர் அதாவது மதுரை மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள் அரசியல் ஆர்வம் மிக்கவர்கள் அவர்களே ஒரு தலைவரை மேல வந்து அவர்களுக்கு ஒரு பெரியார் தான் ரோட்டுக்கு வந்திருப்பாங்க இந்த அளவுதான் நடக்குது ஏதோ கூட்டணியை வைத்துக் கொண்டு பாஜக ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி ஆட்சிங்கிற மாதிரி இத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணி அவர் ஆட்சியிலேயோ வெற்றி பெற்றிருக்காரு அது இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் அவர்களை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் உறுதியாக மாற்றம் நீங்க சொன்ன மாதிரி பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் இருந்தது இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடியலனால எங்கள் கூட்டணி எண்பத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்கிக்கிற அளவு உயர்ந்திருக்கிறது இந்த தேர்தலில் இன்னும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து திமுக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்படும் போல் மக்கள் விரும்பாத இந்த திமுக ஆட்சியை உறுதியாக முறியடிப்போம் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் கலைஞர் இருந்த காலத்திலே எண்பத்தி ஒன்பதுல தலைவர் இருந்த வரைக்கும் ஆட்சிக்கு தொடர்ந்து வர முடியல எண்பத்தி ஒன்பதுல ரெண்டு வருஷம் இருந்து அந்த ஆட்சி இறையாண்மைக்கு எதிராக இருந்ததால் பிறகு தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மாவுடைய ஆட்சி திருப்பி அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தால அம்மாவுடைய ஆட்சி போனதும் ஐந்து வருடம் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி காப்பாரு அதுக்கப்புறம் அவர் காலத்துல வர முடியல ஸ்டாலின் அவர்களும் பத்து வருடம் போராடி இன்றைக்கு பிஜேபிங்கிற கட்சியை காமித்து அவர்களை மக்களுக்கு குறிப்பாக மைனாரிட்டிக்கு எதிரான ஒரு பொய் பிரச்சாரத்தின் போதும் பத்தொன்பது தேர்தல் இருபத்தி ஒன்று தேர்தல் இருபத்தி நாலு தேசியிருக்காரு மக்கள் இப்ப புரிந்து கொண்டார்கள் சிறுபான்மை மக்களும் புரிந்து வருகிறார்கள் உறுதியாக தேர்தல் திமுக படு தோல்வியடை என்னதான் புனபலம் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவர்கள் மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள் உறுதியாக அதனாலதான் அவங்க பிஜேபி அலையன்ஸை பார்த்து தேவையில்லாத கமிப்பை துணைத்துறை அமித்ஷா வந்தாலும் சொல்றதெல்லாம்

தேசிய ஜனநாயக தொடர்ந்து இருக்கிறார் இருக்கறாங்க. தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் உங்கள் கேள்விக்கெல்லாம் உங்க டவுட் எல்லா விளக்கம் டெய்லி கொடுத்துட்டே இருக்காரு கீது இல்ல. கீது என்ன மாதிரி முக்கியத்துவம் அவருக்கு எல்லா முக்கியத்துவம் புரிஞ்சுக்கிறது. நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு சந்தேகத்தோட மதிராது. இல்ல அந்த கோண சந்திப்பு ஹோ அமைச்சர் அமித்ஷா வந்து சென்னை ஏபிள் ஃபைல் நான் கூட அன்னைக்கு யாத்திரகம் பண்ண போய் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வர்றாரு கன்ஃபார்ம் ஆனது நான் அப்பொழுது இப்போ மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன பிரதர் வேறு ஹோம் மினிஸ்டர் வர்றாங்களே நாங்கள்லாம் சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சி இருக்கான் ஏன்னா நான் இங்கே உங்கள் ஹெல்ப் ஹெல்ப்ல இதுவரை அது மாதிரி அப்பாயின்மெண்டில் எதுவும் இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எது இருந்தால் நான் ஃபோன் கொடுத்தேன் அதனால் அந்த முறை அவர் வந்தது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தான் அவங்க அதுக்கப்புறம் என் கூட்டணி சேர்ந்தவர்களை சந்திக்கிறா இருந்திருக்கலாம் பட் யாரும் அப்பாயிண்ட்மெண்ட் கேட்டோம் யாருக்கும் மறுக்கப்படலை அந்த இதில் வந்து அது ஒரு எக்ஸ்பியூசிவ் ப்ரோக்ராம் வந்தார் இப்ப நாளைக்கு வர்றாங்க நாளைக்கு அவங்க பார்க்குறதுனா எங்களுக்கு நிச்சயம் வந்து கூப்பிட்டு இது வரைக்கும் அமைப்பு வந்துருக்கும் ஒரு நான் ஏன் பார்க்கணும்னு கேட்கலன்னா நாளைக்கு திருமணங்கள் அந்த திருமணங்களை அவாய்ட் பண்ண முடியாதுன்னு தான் நான் அமைதியாக இருக்கும் சசிகலா முடியாரி செய்தி எப்பயுமே ஒரு விருப்புணத்தில் இருந்துதானே இறங்கிடுறாங்க அவங்க இப்போ நீதிமன்றத்தில்

எதிர்ப்பு விட்டு கொடுக்கிறாரு இன்றைக்கு அதிமுகங்கிற அம்மாவுடைய கட்சி எங்க கூட்டணியில மீண்டு வந்திருக்காங்க அதை எங்களுக்கு மகிழ்ச்சி நான் தொடர்ந்து சொல்வது போல அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் ஓர் அணியில் திரண்டால்தான் தீய சக்தி திமுகவை எதிர்த்தது இருபத்தி ஒண்ணுல நான் அதை சொல்லியிருக்கேன் இப்ப அதான் சொல்லிட்டு வரேன் அது மாத்திரம் இல்லாம பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி வேண்டாம் அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வரணும் நினைக்கிறாங்க எங்க கூட்டணிக்கு வருவதுதான் குறையாக இருக்கும்

மக்களிடம் அந்த கூட்டணி மீது மாபெரும் அதிருப்தி இருக்கிறது உண்மை அதனால கூட்டணி இருந்தாலும் அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வியை சந்திக்கின்றனர் அவர் தான் தொடர்ந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் அடிக்கடி வருவார்கள் அவங்க கட்சி சார்பாகவே சொல்லப்படுகிறது இந்த முறை மாதிரிக்கு வர்றாரு அடுத்த முறை வேற வேறவொழியில் கூட போலாம்